அமெரிக்க அதிபர் trump சில வாரங்களுக்கு முன்பு இந்தியாவை கடுமையாக விமர்சனம் செய்தது மட்டுமல்லாமல் இந்திய பொருளாதாரத்தை செத்த பொருளாதாரம் என விமர்சனம் செய்தார். இதற்கு அந்த நாட்டிலேயே கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த சூழலில்தான் trump முகத்தில் கரியை பூசிய மற்றொரு சம்பவத்தை india மற்றும் singapore இணைந்து செய்திருக்கிறது. singapore அதிபர் LawrenceWong மூன்று நாட்கள் பயணமாக டெல்லி வந்திருக்கிறார். அவருடன் singapore வெளியுறவுத்துறை அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன், நிதித்துறை அமைச்சர் ஜெஃப்ரி, வர்த்தகத்துறை அமைச்சர் கான் சியோ ஹுவாங் ஆகியோரும் india வந்துள்ளனர். மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman உள்ளிட்டோரை singapore பிரதமர் வாங் சந்தித்து பேசினார். இதைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியையும் டெல்லியில் நேற்று அவர் சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது india singapore இடையே ஐந்து முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. குறிப்பாக சுற்றுச்சூழலுக்கு மாசில்லாத கப்பல் போக்குவரத்து, விமான போக்குவரத்து பயிற்சி, செமிகண்டக்டர் உள்ளிட்ட துறைகளில் திறன்சார் பயிற்சி, செயற்கைக்கோள் தகவல் பரிமாற்றம், வங்கி மற்றும் முதலீடு சார்ந்த தகவல் பரிமாற்றம் ஆகியவை தொடர்பான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கிறது. இதன் பிறகு இரு தலைவர்களும் கூட்டாக நிருபர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது பிரதமர் நரேந்திர மோடி கூறும்போது, தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக singapore விளங்குகிறது. பாதுகாப்பு துறையில் இரு நாடுகள் இடையிலான உறவு வலுவடைந்து வருகிறது. பசுமை கப்பல் போக்குவரத்து, திறன் மேம்பாடு, சிவில் அணுசக்தி, நகர்ப்புற நீர் மேலாண்மை, செமிகண்டக்டர் உற்பத்தி, தொழில்நுட்பம், புதுமை கண்டுபிடிப்பு, செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம், டிஜிட்டல் தொழில்நுட்பம், விண்வெளி ஆகிய துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படும். இந்தியாவின் யூபிஐ, singapore இன் பே now digital பரிவர்த்தனை கட்டமைப்புகள் வெற்றிகரமாக இணைக்கப்பட்டுள்ளன. இந்திய துறைமுகங்களின் கட்டமைப்புகளை விரிவுபடுத்த திட்டமிட்டிருக்கிறோம். இந்த துறையில் singapore இன் நிபுணத்துவம் இந்தியாவுக்கு பயனுள்ளதாக இருக்கும். singapore இன் பி எஸ் ஏ இன்டர்நேஷனல் நிறுவனம் மும்பை துறைமுகத்தில் உருவாக்கிய புதிய முனையம் இன்று தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மும்பை துறைமுகத்தின் சரக்குகளை கையாளும் திறன் மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டுவதில் இந்தியாவும் singapore உம் இணைந்து செயல்படும். singapore மற்றும் ஆசியான் கூட்டமைப்புடன் ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும். சர்வதேச தீவிரவாதத்திற்கு எதிராக இரு நாடுகளும் இணைந்து செயல்படும். பெகல்காம் தாக்குதலை கண்டித்த singapore அரசிற்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறாக பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். singapore பிரதமர் LawrenceWong கூறும்போது, india singapore இடையே நெருங்கிய நட்புறவு நீடிக்கிறது. உலகின் பல்வேறு பகுதிகளில் நிலையற்ற தன்மை காணப்படுகிறது. இந்த காலத்தில் india singapore உறவு மிகுந்த முக்கியத்துவம் பெற்று வருகிறது. விமான போக்குவரத்து, செமிகண்டக்டர் துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படும். குஜராத்தின் கிஃப்ட் சிட்டி india singapore இடையே பாலமாக செயல்படுகிறது என்று தெரிவித்தார். இந்திய பொருளாதாரத்தை செத்த பொருளாதாரம் என பேசிய ட்ரம்புக்கு singapore உடன் மேற்கொண்ட புதிய ஒப்பந்தங்கள் மூலம் பதிலடி கொடுத்திருக்கிறார் இந்திய பிரதமர் மோடி. அதே நேரத்தில் இந்த ஒப்பந்தங்கள் சில மாதங்களுக்கு முன்னர் அமெரிக்காவுடன் மேற்கொள்ள இருந்தது என்பதும் trump வாய் மூலமே இதனை அமெரிக்கா இழந்ததும் குறிப்பிடத்தக்கது.